அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணவாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சோமாஷ்டமி அப்படின்னு பேர். சோமவாரத்தோடு அஷ்டமி வருவது ரொம்பவே சிறப்பானது. நாளைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் விளக்கமாக விரிவாக பார்க்கலாம். பொதுவாக அஷ்டமிகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த அஷ்டமிகள் நமக்கு கடன் அடைவதற்கு பெரும் துணையாக இருக்கும். இந்த ஒரு வழிபாடு அப்படின்றது வீட்டிலேயே செய்யலாம். இதற்கு பைரவர் படம் இருக்கணும் அப்படின்ற எந்த விதமான அவசியமும் கிடையாது. அதே சமயத்தில் நாம் நிறைய தெய்வங்களை வழிபாடு செய்வோம். ஆனால் எல்லா தெய்வங்களினுடைய படங்களையும் வீட்டில் வைக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நம்முடைய மனக்கண் முன் நிறுத்தி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த ஜோதியில் அந்த தெய்வம் இருப்பதாக நினைத்து நாம் ஸ்லோக பாராயணங்கள், தீப வழிபாடுகள், அவர்களுக்கு நைவேத்தியம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நாம் செய்யலாம். அந்த விதத்தில் இந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு நாம் பைரவர் படம் வீட்டில் இருக்கணும் அப்படின்ற எந்த விதமான அவசியமும் கிடையாது. மிகவும் எளிமையான வழிபாடு. நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மேலை நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடங்களெல்லாம் பைரவர் கோவில் இருப்பது அப்படின்றது ரொம்பவே குறைவு தான். அதனால் இந்த வழிபாடு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிபாடு. சில மாதங்களாகவே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். நிறைய பேர் செய்து நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் அஷ்டமி 7 மணி வரை இருக்குது. ஆனால் நாம் 8 மணிக்கு தான் இந்த வழிபாடை செய்யணும். அந்த நேரத்தில் திதி இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் நாளைய தினம் 8 மணிக்கு இந்த வழிபாடை செய்யலாம். சூரிய உதயத்தில் ஆரம்பமான திதி 7 மணி வரை நமக்கு இருக்குது. அதனால் ஒவ்வொரு அஷ்டமியும் இரவு 8 மணிக்கு இந்த வழிபாட்டை செய்வது சிறந்தது. உங்களுக்கு அஷ்டமி அந்த நேரத்தில் இல்லையே, நாம் செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் தோன்றுபவர்கள் 6 மணிக்கே செஞ்சுடுங்க. அப்படி இல்லைங்க, சூரிய உதயத்தில் இருக்குதுன்னு சொன்னீங்க, நாங்கள் 8 மணிக்கே செய்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 8 மணிக்கு செய்யுங்க. நம்முடைய மனசு தான் காரணம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பஞ்சாங்கங்கள் 2-3 விதமாக இருக்குது. ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொன்று இருக்கும். அதனால் நம்ம எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நாளைய தினம் இந்த வழிபாடு செய்யணும். அகல் வந்து எடுத்துக்கங்க, 8 அகல் எடுத்துக்கங்க. நெய் தீபங்களாக இருக்கணும். பஞ்சு திரி போடுங்க. ரெண்டு ரெண்டு திரி போட்டு ஒன்றா திரிச்சுட்டு கிழக்கு நோக்கி தீபத்தை ஏற்றுங்க. கொஞ்சமாக அவல் வெல்லம் வந்து எடுத்துக்கங்க, இல்லது அவல் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். அவல் வெல்லம் ரொம்ப சிறந்தது. எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 8 தீபங்கள் நெய் தீபங்களை வந்து ஏற்றுங்க. ஏற்றிட்டு பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்குது. நம்முடைய சேனலில் நிறைய முறை இந்த பைரவ அஷ்டகத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை வந்து 8 முறை வந்து பாராயணம் பண்ணுங்க. இப்படி அந்த பைரவ அஷ்டகத்தை 8 முறை நீங்கள் சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி அந்த 8 முறை சொன்ன பிறகு நீங்கள் வந்து அந்த அவல் வெல்லத்தை வந்து நைவேத்தியமாக நீங்கள் வைக்கணும். அந்த பைரவ அஷ்டகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து 8 முறை வந்து நீங்கள் படிங்க. படிச்சுட்டு நீங்கள் அவல் வெல்லத்தை நைவேத்தியமாக வச்சு உங்களுடைய கோரிக்கை எதுவோ, இப்போ கடன் அடையணும் அப்படின்னா முழுக்க முழுக்க பைரவ வழிபாடு கடன் அடைவதற்கு நமக்கு பெரும் துணையாக இருக்கும். அதனால் கடன் அடையணும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை 8 அஷ்டமிகள் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக கடன்கள் அடையும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் ரொம்ப எளிமையான வழிபாடு, வீட்டிலேயே நாம் வந்து செய்யலாம். 8 தீபத்தை ஏற்றி வச்சு இந்த ஒரு அஷ்டகத்தை 8 முறை நாம் படித்தாலே போதும். பைரவர் வந்து பொற்குவியலை அருளுவார் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பொற்குவியலை நமக்கு அருளலை அப்படின்னாலும் நம்முடைய அந்த ஒரு நிலைக்கு ஏற்றாற் போல நமக்கு அவர் வந்து தனத்தை அருளுவார். அதன் மூலமாக நம்முடைய கஷ்டத்தை வந்து நாம் போக்கிக் கொள்ளலாம். அதனால் நாளைய தினம் வந்து எல்லாருமே கடன் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த வழிபாட்டை செய்வதின் மூலமாக நிச்சயமாக அவர்களுடைய கடன்கள் என்பது அடைந்தே தீரும். அதில் சந்தேகம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.